எட்டாம் வகுப்பு இரண்டாம் பருவம் பாடம் ஒன்று வெப்பம். நூறு கிராம் எண்ணெயை விட நூறு கிராம் தண்ணீர் அதிக அளவு வெப்பத்தை இழுத்துக் கொள்ள முடியும். சரி. பொருள் ஒன்றினால் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பநிலையை அளவிட பயன்படுத்தப்படும் உபகரணம்? விடை கலோரி மீட்டர். வெப்பாற்றல் ஆனது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மின்காந்த அலைகளாக பரவும் முறை வெப்ப கதிர்வீச்சு ஆகும். விடை சரி. வெப்பநிலையை அளவிட பொதுவாக பயன்படுத்தப்படும் அளவு கலோரி. தவறு. வெப்பத்தை அளவிட பொதுவாக பயன்படுத்தப்படும் அலகு கெல்வின். தவறு. வெற்றிட குடுவையை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் யார்? விடை சர் ஜேம்ஸ் திவார். வெப்பாற்றல் வெப்பமான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருளுக்கு அல்லது ஒரு பொருளின் வெப்பமான பகுதியிலிருந்து குளிர்ச்சியான பகுதிக்கு பரவுகிறது. விடை சரி. கூற்றில் தவறானது. இந்த கொடுக்கப்பட்டுள்ள கூற்றில் தவறானதுன்னு பாத்தீங்கன்னா வெண்மை நிறமானது வெப்ப கதிர்வீச்சினை எதிரொலிப்பது இல்லை, இது மட்டும்தான் தவறு. அப்படி என்றால் மீதியெல்லாம் சூரியனிடமிருந்து வெப்பாற்றல் வெப்ப கதிர்வீச்சு மூலம் பூமியை வந்தடைகிறது. சரி. நெருப்பிற்கு அருகில் நிற்கும் போது வெப்ப கதிர்வீச்சு மூலம் நாம் வெப்பத்தினை உணர்கிறோம். இதுவும் சரியானது. கோடை காலங்களில் வெண்மை நிற ஆடைகளை உடுத்துவது நல்லது. இதுவும் சரி. தவறானது என்றால் வெண்மை நிறமானது வெப்ப கதிர்வீச்சினை எதிரொலிப்பது இல்லை, இது மட்டும் தவறு. இயற்கையாகவே புவியின் மீது திண்மம், திரவம் மற்றும் வாயு ஆகிய மூன்று நிலைகளிலும் காணப்படுகின்ற ஒரே பொருள் நீர். ஒரு பொருளுக்கு வெப்பாற்றலை அளிக்கும் போது அதன் வேதியியல் பண்புகளில் மாற்றம் ஏற்படுகிறது. தவறு. மின் வட கம்பிகள் பகல் நேரங்களில் சுருங்குகின்றனவா? தவறு. மின்வட கம்பிகள் இரவு நேரங்களில் விரிவடைகின்றனவா? தவறு. ஒரு கலோரி நாலு புள்ளி நூத்தி எண்பத்தி ஒன்பது ஜே. ஒரு கலோரி என்பது நாலு புள்ளி நூத்தி எண்பத்தி ஒன்பது ஜே. ஒரு பொருளுக்கு வழங்கப்படும் வெப்பாற்றல் அதில் உள்ள அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளின் ஆற்றலை குறைகின்றது. இந்த கூற்று தவறானது. வெப்பத்தின் முக்கியமான மாற்றங்கள் எத்தனை? வெப்பத்தின் முக்கியமான மாற்றங்கள் மூன்று. டேஸ் என்பது வெப்பாற்றல் பரவும் மூன்றாவது விகிதமாகும். வெப்ப கதிர்வீச்சு என்பது வெப்பாற்றல் பரவும் மூன்றாவது விதமாகும். திடப்பொருள் வாயுவாக மாறுதல், விடை பதங்கமாதல். திரவம் திடப்பொருளாக மாறுதல், விடை உறைதல். வாயு திடப்பொருளாக மாறுதல், விடை படிதல். ஆண்டோயின் லவாய்சியர் மற்றும் பெயரே சைமன் லாப்லாஸ் ஆகியோரால் வேதியியல் மாற்றங்களால் ஏற்படும் வெப்பாற்றலின் அளவை அளவிட எந்த கலோரி மீட்டர் பயன்படுத்தப்பட்டது மற்றும் எந்த ஆண்டு? பனிக்கட்டி கலோரி மீட்டர். விடை ஆண்டு வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டு. பனிக்கட்டி கலோரி மீட்டர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு. திடப்பொருளில் குறைந்த வெப்பநிலையில் உள்ள பகுதியிலிருந்து அதிக வெப்பநிலையில் உள்ள பகுதிக்கு அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளால் இல்லாமல் வெப்பாற்றல் பரவும் நிகழ்வு வெப்பக்கடத்தல் ஆகும். இந்த கூற்று வந்துட்டு தவறு. ஐநூறு டிகிரி செல்சியஸ் ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது கதிர்வீச்சானது எந்த நிறத்தில் நமது கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கிறது? விடை சிவப்பு நிறம். பொருள் ஒன்று ஏற்கும் அல்லது இழக்கும் வெப்பத்தின் அளவானது எத்தனை காரணிகளால் நிர்ணயிக்கப்படுகிறது? விடை மூன்று. பொருள் ஒன்று ஏற்கும் அல்லது இழக்கும் வெப்பத்தின் அளவானது எத்தனை காரணிகளால் நிர்ணயிக்கப்படுகிறது? விடை மூன்று. உயர் வெப்பநிலையில் உள்ள பகுதியிலிருந்து குறைந்த வெப்பநிலையில் உள்ள பகுதிக்கு மூலக்கூறுகளின் இயக்கத்தினால் வெப்பம் கடத்தப்படும் முறைக்கு டேஸ் என்று பெயர். விடை வெப்பச்சலனம்.
வெப்பநிலையை அளவிட எத்தனை விதமான அளவுகோல்கள் பயன்படுத்தப்படுகின்றன? மூன்று விதமான அளவுகோல்கள் பயன்படுத்தப்படுகிறது. தெர்மோஸ்டாட் என்ற சொல் எந்த மொழி சொல்? விடை கிரேக்கம். கூற்றில் தவறானது. இந்த கொடுக்கப்பட்டுள்ள கூற்றில் எது தவறானது? பனிக்கட்டியில் உள்ள நீர் மூலக்கூறுகளுக்கு இடையேயான கவர்ச்சி விசை குறைவாக உள்ளது. இது மட்டும்தான் தவறு. அப்படி என்றால் மீதி உள்ளது எல்லாம் சரி. நீராவியானது சுற்றுப்புறத்திற்கு செல்வதால் நீரின் அளவு குறைகிறது. இது சரியான கூற்று. பனிக்கட்டியை வெப்பப்படுத்தும் பொழுது பனிக்கட்டி உருகி நீராக மாறுகிறது. இதுவும் சரியான கூற்று. ஒரு பொருளானது திடநிலையில் இருந்து வாயு நிலைக்கு மாறும் நிகழ்விற்கு குளிர்வித்தல் என்று பெயர். தவறு. வெப்ப பரிமாற்றம் எத்தனை விதங்களில் நடைபெறுகிறது? விடை மூன்று. எட்டாம் வகுப்பு இரண்டாம் பருவம் மின்னியல். மின்னூட்டம் பெற்ற ஒரு பொருளை மின்னூட்டம் பெறாத பொருளின் அருகில் கொண்டு சென்று தொடுதலின்றி அதனை மின்னூட்டம் அடைய செய்யும் நிகழ்வு விடை மின் தூண்டல். இரு பொருள்கள் உராய்வதன் மூலம் மின் துகள்கள் இடமாற்றம் அடைகின்றன. சரியான கூற்று. அணுவை அதனை விட சிறிய கூறுகளாக பிரிக்க இயலாது என அறிவியல் அறிஞர் ஜான் ரஸ்கின் கருதினாரா கருதினார் அப்படின்னு கொடுத்திருக்கு. இது வந்து தவறான கூற்று. மின்னிறக்கம் அடையும் மின்னாற்றலை குறைந்த மின்தடை கொண்ட கம்பியின் மூலம் புவிக்கு இடமாற்றம் செய்யும் முறை விடை புவி துடுப்பு. பொருள்கள் ஒன்றையொன்று விலக்குவதற்கும் அல்லது ஈர்ப்பதற்கும் காரணமான அடிப்படை பண்பை பெற்றிருக்கும் துகள் டேஸ் எனப்படும். விடை மின் துகள்கள். கரைசலின் வழியாக மின்னோட்டத்தை செலுத்தும் போது கரைசலில் இருக்கும் மூலக்கூறுகள் நேர் மற்றும் எதிர்மின் அயனிகளாக வேதி சிதைவடைவது விடை மின்னாற் பகுத்தல். காற்று விரைவாக சுருங்கி விரிவதால் அங்கு ஒரு அதிர்ச்சி அலையை உருவாக்கி மிக பெரிய சத்தமாக வெளிப்படுவது விடை இடி. கூற்றில் தவறானது. இந்த கொடுக்கப்பட்டுள்ள கூற்றில் ஒன்னே ஒன்று தவறானது. எலக்ட்ரான்களுக்கும் நியூட்ரான்களுக்கும் இடையே ஒரு கதிர்வீச்சு விசை காணப்படுகிறது. இந்த கூற்று மற்றும் தவறானது. மற்ற அனைத்து கூற்றுகளும் சரியானது. வெளிவட்ட பாதையில் சுற்றி வரும் எலக்ட்ரான்களை எளிதாக அணுவை விட்டு வெளியேற்ற முடியும். சரியான கூற்று. ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் புரோட்டான்களின் எண்ணிக்கையும் சமமாகும். இதுவும் சரியான கூற்றாகும். அணுவினுள் புரோட்டான், எலக்ட்ரான் மற்றும் நியூட்ரான்கள் போன்ற மின்துகள்கள் இருப்பதை ரூதர்போர்டு எந்த சோதனைக்கு பின் கண்டுபிடித்தார்? விடை வந்துட்டு தங்க இலை சோதனை. எலக்ட்ரான்களை பெற்றுக்கொண்ட பொருள் நேர்மின்னூட்டத்தை பெறுகிறது. இது தவறான கூற்றாகும். எலக்ட்ரான்களை இழந்த பொருள் நேர்மின்னூட்டத்தை பெறுகிறது. சரியான கூற்று. தொடுதல் மூலம் ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு மின்துகள்களை இடமாற்றம் செய்யும் முறை விடை கடத்துதல் மற்றும் இடமாற்றம் செய்தல். நம் வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்விளக்குகள் அனைத்தும் எந்த இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன? விடை பக்க இணைப்பு. கூற்றுகளில் தவறானது. அனைத்துமே இதுல கொடுக்கப்பட்டுள்ள எல்லாமே சரி. அதாவது குரோமியம் பளபளப்பு தன்மையுடையது, அது எளிதில் துருப்பிடிப்பதில்லை. சரி. குரோமியம் விலை உயர்ந்தது. சரி. மின்னாற்பகுத்தலின் மிக முக்கியமான பயன் மின்முலாம் பூசுதலாகும். சரி. குரோமியத்தை மட்டுமே பயன்படுத்தி முற்றிலுமாக ஒரு பொருளை உருவாக்குவதற்கு அதிக செலவு ஏற்படும். இதுவும் சரி. அனைத்தும் சரி. நிலைமின் காட்டி விடை வந்துட்டு அனைத்தும் சரி. நிலைமின் காட்டி செயல்படும் தத்துவம் ஓரின மின் துகள்கள் ஒன்றை ஒன்று விலக்கிக் கொள்கின்றன. நிலைமின் காட்டி செயல்படும் தத்துவம் ஓரின மின் துகள்கள் ஒன்றை ஒன்று விலக்கிக் கொள்கின்றன. தங்க இறைநிலை மின்காட்டி வடிவமைத்தவர் வந்துட்டு ஆபிரகாம் பெனட், ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு.
தண்டுகளுக்கு இடையே உள்ள தூரம் குறையும் போது விலக்கு விசை அல்லது கவர்ச்சி விசை அதிகரிக்கும். புரோட்டான்களும் நியூட்ரான்களும் அணுவின் மையத்தில் உள்ள உட்கருவில் உள்ளன. சரியான கூற்று. எலக்ட்ரான்கள் உட்கருவினை சுற்றி பல்வேறு வட்டப்பாதைகளில் சுற்றி வருகின்றன. இதுவும் சரியான கூற்று. தாமிர கம்பி குறைந்த அளவு மின்தடையை கொண்டிருப்பதால் அதில் எளிதில் வெப்பம் அடைகிறது. தவறான கூற்று. ஈல் என்ற ஒரு வகையான விலாங்கு மீன் எவ்வளவு வாட் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கி மின் அதிர்ச்சி ஏற்படுத்தும்? அறுநூத்தி ஐம்பது. சீப்பினை அழுத்தமாக தலையில் தேய்க்கும் போது முடியிலிருந்து சில புரோட்டான்கள் சீப்புக்கு சென்று விடுகின்றன. இது தவறான கூற்று. ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு மின்துகள்கள் எத்தனை முறைகளில் இடமாற்றம் அடைகின்றன? மூன்று. மின்னழுத்த வேறுபாடு கொண்ட ஒரு மின்கலத்தின் இரு மின்வாய்களையும் ஒரு உலோக கம்பியால் இணைக்கும் போது எதிர்மின்வாயிலிருந்து நேர்மின்வாய்க்கு எலக்ட்ரான்கள் பாயும். இது சரியான கூற்று. மின்மூலத்தின் ஒரு முனையிலிருந்து மற்ற முனைக்கு புரோட்டான் பாயும் பாதை மின்சுற்று எனப்படும். இது தவறான கூற்று. கூற்றில் தவறானது ஒரே ஒரு கூற்று தவறானது. எலக்ட்ரான் நேர்மின்னூட்டத்தை பெற்றிருக்கும். தவறான கூற்று. மின்துகள்களை ஆக்கவோ அல்லது அழிக்கவோ இயலாது. சரியான கூற்று. மின்துகள்களை நேர்மின்னூட்டம் கொண்டவை மற்றும் எதிர்மின்னூட்டம் கொண்டவை என பிரிக்கலாம். சரியான கூற்று. புரோட்டான் நேர்மின்னூட்டத்தை பெற்றிருக்கும். சரியான கூற்று. ஒரு தனிமத்தின் மிகச்சிறிய அலகு விடை அணு. ஒன்றுக்கு மேற்பட்ட மின்தடைகள் ஒன்றுக்கு மேற்பட்ட பாதைகளை கொண்ட மின்சுற்றில் இணைக்கப்படுவது பக்க இணைப்பு. விடை பக்க இணைப்பு. முதன் முதலாக நிலைமின் காட்டியை வடிவமைத்தவர் மற்றும் ஆண்டு விடை வில்லியம் கில்பர்ட் ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு. மின் நடுநிலையில் இருக்கும் ஒரு பொருள் எலக்ட்ரான்களை இழப்பதால் மட்டுமே நேர்மின்னூட்டம் உடைய பொருளாகிறது, நேர்மின் துகள்களை பெற்றுக்கொள்வதால் அல்ல. இது சரியான கூற்று. நிலைமின் காட்டிகளின் வகைகள் எத்தனை? இரண்டு. பொருள் ஒன்றில் மின்துகள் இருப்பதை கண்டறிய பயன்படும் அறிவியல் கருவி விடை நிலைமின் காட்டி. இரு ஓரின மின்துகள்கள் விடை ஒன்றை விட்டு ஒன்று விலக்கும். இரு வேறின மின்துகள்கள் விடை ஒன்றை ஒன்று கவரும். கண்ணாடி துண்டை பட்டு துணியில் தேய்க்கும் போது விடை எதிர்மின்னூட்டம் பெறும். ரப்பர் தண்டை கம்பளியில் தேய்க்கும் போது விடை நேர்மின்னூட்டம் பெறும். மின் உருகி விடை மின்சுற்று அதிக சூடாகாமல் பாதுகாக்கும். எட்டாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு இரண்டாம் பருவத்துல பாடம் மூன்று காற்று. தூய மழைநீரின் பிஹெச் மதிப்பு விடை ஐந்து புள்ளி ஆறு. சனிக்கோளின் துணைக்கோள்களும் பெரிய துணைக்கோளான டைட்டனின் வாயுமண்டலத்தில் எத்தனை சதவீதம் நைட்ரஜன் உள்ளது? விடை தொண்ணூத்தி எட்டு சதவீதம். மனித உடலில் நான்காவதாக அதிக அளவில் காணப்படும் தனிமம் நைட்ரஜன். அப்படியென்றால் அண்டத்தில் பரவலாக மூன்றாவது காணப்படும் தனிமம் ஆக்சிஜன். மனித உடலில் நான்காவது அதிக அளவில் காணப்படும் தனிமம் வந்துட்டு நைட்ரஜன். இந்த அண்டத்தில் பரவலாக மூன்றாவது காணப்படும் தனிமம் ஆக்சிஜன். ஆக்சிஜன் ஆனது நைட்ரஜனை விட எத்தனை மடங்கு நீரில் அதிகமாக கரையும் தன்மை உடையது? விடை இரண்டு மடங்கு. ஆக்சிஜன் வளிமண்டலத்தில் தனித்த நிலையில் ஈரணு வாயு மூலக்கூறாக உள்ளது. சரியான கூற்று. ஆக்சிஜன் வளிமண்டலத்தின் மேலடுக்கில் ஓசோன் எனும் மூவரும் மூலக்கூறாக உள்ளது. இதுவும் சரியான கூற்று. நைட்ரஜன் விடை எழுபத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம். ஆக்சிஜன் விடை இருபது புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதம். ஆர்கான் விடை ஜீரோ புள்ளி தொண்ணூத்தி மூன்று சதவீதம். சிஓ டூ விடை ஜீரோ புள்ளி ஜீரோ நான்கு சதவீதம். தூய நீரின் வடிவம் விடை மழைநீர். வெப்பநிலைமானிகளில் உள்ள பாதரசம் ஆவியாகாமல் தடுக்க பாதரசத்திற்கு மேல் உள்ள வெற்றிடத்தை நிரப்ப டேஸ் பயன்படுத்தப்படுகிறது. நைட்ரஜன். கீழ்கண்டவற்றுள் ஆக்சிஜனை பற்றிய சரியான கூற்று எது? எரிதலுக்கு துணை புரியும் வாயு ஆக்சிஜன் ஆகும். கூற்றில் தவறானது வெப்பம் மற்றும் மின்சாரத்தை ஆக்சிஜன் வந்துட்டு வெப்பம் மற்றும் மின்சாரத்தை எளிதில் கடத்தும். இந்த கூற்று மற்றும் தவறானது. அப்படி என்றால் சரியானது. மீதி உள்ள கூற்று அனைத்தும் சரியானது. ஆக்சிஜன் காற்றை விட கனமானது, சரியானது. ஆக்சிஜன் அதிக அழுத்தம் மற்றும் குறைந்த வெப்பநிலைக்கு உட்படுத்தப்படும் போது திரவமாகிறது, சரியானது. ஆக்சிஜன் நிறமற்ற மணமற்ற சுவையற்ற வாயு, இதுவும் சரியானது. சோடியம், பொட்டாசியம், மக்னீசியம், அலுமினியம் மற்றும் இரும்பு போன்றவற்றுடன் ஆக்சிஜன் வினைபுரிந்து டேஸ் தருகிறது. உலோக oxide. Sodium, potassium, magnesium, aluminium மற்றும் இரும்பு போன்றவற்றுடன் ஆக்சிஜன் வினைபுரிந்து டேஸ் தருகிறது. உலோக ஆக்சைடு. வெப்பப்படுத்தும் போது ஒரு பொருள் திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு விடை பதங்கமாதல். நைட்ரஜனின் இயற்பியல் பண்புகளில் தவறானது. இந்த கூற்று மட்டும் தவறானது. உறையும் பொழுது கருமையான திண்மமாக மாறுகிறது. இது மட்டும் தவறானது. அப்படி என்றால் மற்ற கூற்றுகள் அனைத்தும் சரியானது. மிக குறைந்த வெப்ப நைட்ரஜன் மிக குறைந்த வெப்பநிலையில் நைட்ரஜன் திரவமாக மாறுகிறது. பார்ப்பதற்கு இது நீரை போல் இருக்கும், சரியானது. நைட்ரஜன் நீர் நிறமற்ற மணமற்ற சுவையற்ற வாயு, இது சரியானது. நைட்ரஜன் நீரில் சிறிதளவே கரையும், இதுவும் சரியானது. ஆக்சிஜனை கண்டறிந்தவர் மற்றும் கண்டறியப்பட்ட ஆண்டு சி டபிள்யூ சீலே ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டு. ஆக்சிஜனை கண்டறிந்தவர் சி டபிள்யூ சீலே ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டு. பசுமையில்ல வாயுவில் தவறானது. இந்த கொடுக்கப்பட்டுள்ள பசுமையில்ல வாயுவில் தவறானது வந்து சல்பர் டை ஆக்சைடு மற்றும் தவறானது. அப்படி என்றால் பசுமையில்ல வாயு carbon dioxide, methane, nitrous oxide எல்லாமே பசுமையில்ல வாயு. பசுமையில்ல வாயு வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் மற்றும் நைட்ர நைட்ரஸ் ஆக்சைடு. பசுமையில்ல வாயுவில் தவறானது அப்படி இதுல கொடுக்கப்பட்டுள்ள இதுல தவறானதுன்னு பாத்தீங்க அப்படின்னா சல்பர் டை ஆக்சைடு. யூரியா போன்ற உரங்கள் தயாரிக்க அமோனியாவுடன் சேர்த்து பயன்படுத்தப்படுவது கார்பன் டை ஆக்சைடு. நைட்ரஜன் நிலைநிறுத்தத்தின் வகைகள் விடை இரண்டு. பிரிட்டன் அறிவியலாளர் ஜோசப் பிரிஸ்ட்லி என்பவர் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தனது தனிப்பட்ட முயற்சியால் ஆக்சிஜனை கண்டறிந்தார். சரியான கூற்று ஒன்று சரி. இதற்கு சீலே ஆக்சிஜன் என்று பெயரிட்டார். இரண்டு வந்து தவறான கூற்று. அமிலமழையின் விளைவுகளில் சரியானது. மண்ணின் வளத்தை மாற்றுவதோடு தாவரங்களின் உயிரினங்களையும் அழிக்கிறது. சரியானது. மனிதர்களின் கண்களிலும் தோலிலும் எரிச்சலை உண்டாக்குகிறது அமிலமழை. இதுவும் சரியானது. விதை முளைத்தலையும் வளர்தல வளர்தலும் தடை செய்கிறது. அதனால் இதில் கொடுக்கப்பட்ட விடை வந்து அனைத்தும் சரி. எரியும் நாடாவை ஆக்சிஜன் உள்ள குடுவையில் காட்டியவுடன் அந்த நாடா பிரகாசமான ஒளியுடன் எரிவதுடன் எவை கிடைக்கிறது? விடை வெண்மையான மேக்னீசியம் ஆக்சைடு சாம்பல். தொழிற்சாலைகள் மற்றும் வாகனங்களிலிருந்து வெளியேறும் வாயுக்கள் வந்துட்டு கார்பன் மோனாக்சைடு மற்றும் சல்பர் டை ஆக்சைடு. கார்பன் மோனாக்சைடு மற்றும் சல்பர் டை ஆக்சைடு. நான் நைட்டரை உருவாக்குகிறேன் என்று பொருள்படும் நைட்ரஜன் என்ற வார்த்தையானது நைட்ரோன் மற்றும் ஜீன் ஆகிய எந்த வார்த்தையிலிருந்து உருவானதாகும்? விடை கிரேக்கம். ஆக்சிஜனின் பயன்களில் சரியானவை அனைத்துமே சரி. அதாவது கரித்தூளுடன் ஆக்சிஜனை இணைத்து வெடிபொருள் தயாரிக்க பயன்படுத்தலாம். சரியான கூற்று. உலோகங்களை வெட்டவும் இணைக்கவும் பயன்படும் ஆக்சி அசிட்டிலின் உலைகளில் ஆக்சிஜன் பயன்படுகிறது. இதுவும் சரியான கூற்று. ராக்கெட்டுகளில் எரிபொருளாக பயன்படுகிறது. இதுவும் சரியான கூற்று. மெத்தனால் மற்றும் அமோனியா தயாரிக்க ஆக்சிஜன் பயன்படுகிறது. இதுவும் சரியான கூற்றாகும். நைட்டர் என்றால் நைட்ரஜனின் சேர்மமாகிய பொட்டாசியம் நைட்ரேட் ஆகும். சரியான கூற்று. ஆண்டன் லவாய்சியர் இதற்கு அசோட் என்ற பெயரை பரிந்துரைத்தார். சரியான கூற்று. கார்பன் டை ஆக்சைடின் இயற்பியல் பண்புகளில் தவறானது சிவப்பு லிட்மஸ் தாளை சற்று நீளமாக மாற்றுகிறது. எனவே இது அமிலத்தன்மை வாய்ந்தது. இந்த கூற்று மட்டும் தவறானது. அப்படி என்றால் மற்ற கூற்றுகள் அனைத்தும் சரி. கார்பன் டை ஆக்சைடு அதிக அழுத்தத்தை பயன்படுத்தி திரவம் இதனை திரவமாக்கலாம், திரவமாகவும் மாற்றலாம். இது சரியான கூற்று. எரிதலுக்கு வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடு வந்து துணை புரியாது. சரியான கூற்று. நீல லிட்மஸ் தாளை வந்துட்டு சிவப்பு நிறமாக மாற்றுவது. எனவே இது அமிலத்தன்மை வாய்ந்தது. இது சரியான கூற்று. லத்தீன் மொழியில் ஆக்சிஜன் என்றால் அமில உருவாக்கி என்று பொருள். தவறான கூற்று. வெள்ளிக்கோளின் வளிமண்டலத்தில் டேஸ் சதவீதம் கார்பன் டை ஆக்சைடு உள்ளது. தொண்ணூத்தி ஆறு முதல் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் கார்பன் டை ஆக்சைடு உள்ளது. ஆக்சிஜன் ஹைட்ரோ கார்பன்களுடன் வினைபுரிந்து எதை தருகிறது? கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீராவி. ஆக்சிஜன் ஹைட்ரோ கார்பன்களுடன் வினைபுரிந்து எதை தருகிறது? கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீராவி. சாதாரண வளிமண்டல அழுத்தத்தில் கார்பன் டை ஆக்சைடு திரவ நிலையில் இருக்க இயலாது. இது இயற்கையில் கார்பனேட்டாக உள்ளது. சரியான கூற்று. பாடம் நான்கு, அணு அமைப்பை பற்றி பார்ப்போம். நீரில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகியவை எந்த நிறை விகிதத்தில் இணைந்துள்ளன? விடை ஒன் is to எட்டு. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி என்ற கருத்தை கூறியவர் ஔவையார். ஒரு சிறந்த வானியல் ஆராய்ச்சியாளராக இருந்தவர் வந்துட்டு விடை ஜான் டால்டன். நிலக்கரி, கிராபைட், வைரம் ஆகிய மூன்றும் கார்பன் அணுக்களால் ஆனவை. சரியான கூற்று. அதனால் அவற்றின் பண்புகள் ஒன்றாக இருக்கின்றன. இது வந்து தவறான கூற்றாகும். அணுவில் நியூட்ரான்களின் அமைவிடத்தை பற்றி தெளிவான விளக்கத்தை குறிப்பிட்டு உள்ளவர் வந்துட்டு அணுவில் நியூட்ரான்களின் அமைவிடத்தை பற்றி தெளிவான விளக்கத்தை குறிப்பிட்டு உள்ளவர் வந்துட்டு ரூதர்போர்டு. கேத்தோடு கதிர்கள் நேர்மின் முனையிலிருந்து எதிர்மின் முனையை நோக்கி நேர்கோட்டில் பயணிக்கின்றன. தவறான கூற்றாகும். கேத்தோடு கதிர்கள் துகள்களால் உருவாக்கப்பட்டவை. எனவே இவை நிறை மற்றும் இயக்க ஆற்றலை பெற்றிருக்கின்றன. இது சரியான கூற்றாகும். சோடியம் அணுவானது வேதிவினையின் போது தனது இணைதிறன் கூட்டில் உள்ள இரண்டு எலக்ட்ரானை இழந்து நேர்மின் சுமையை பெறுகின்றது. ஒன்று தவறான கூற்றாகும். சோடியம் அணுவானது வேதிவினையின் போது தனது இணைதிறன் கூட்டில் உள்ள இரண்டு எலக்ட்ரானை இழந்து நேர்மின் சுமையை பெறுகின்றது. தவறான கூற்றாகும். எனவே சோடியம் நேர்மறை இணைதிறன் கொண்டதாகும். இது மட்டும் சரியான கூற்றாகும். தாமிரம் ஆக்சிஜன் வினைபுரிந்து எந்த சேர்மங்களை உருவாக்குகிறது? குப்ரிக் ஆக்சைடு மற்றும் குப்ரஸ் ஆக்சைடு. தாமிரம் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து எந்த சேர்மங்களை உருவாக்குகிறது? குப்ரிக் ஆக்சைடு மற்றும் குப்ரஸ் ஆக்சைடு. உலோகம் மற்றும் அலோகம் ஆகிய இரண்டும் கலந்த சேர்மத்தின் பெயரினை எழுதும் பொழுது அலோகத்தின் பெயரினை முதலிலும் உலோகத்தின் பெயரினை அடுத்ததாக எழுத வேண்டும். தவறான கூற்றாகும். அலோகத்தின் பெயருடன் ஐடு என்ற பின்னொட்டு சேர்த்து எழுத வேண்டும். இது சரியான கூற்றாகும். டால்டன் தனது கொள்கையின் முடிவை வெளிப்படுத்திய ஆண்டு விடை ஆயிரத்தி எண்ணூத்தி எட்டு. ரூதர் கதிர்கள், குருக் கதிர்கள் அல்லது கேதோடு கதிர்கள் இதனை கண்ட கண்டறிந்தவர் சர் வில்லியம் குருக். குருக் கதிர்கள் அல்லது கேதோடு கதிர்கள் இதனை கண்டறிந்தவர் வந்துட்டு சர் விடை வந்து சர் வில்லியம் குருக். அணு என்பது எம்மொழி சொல் விடை கிரேக்கம். டாமஸ் என்பது உடையக்கூடிய மிகச்சிறிய துகள், சரியான கூற்று. அட்டாமஸ் என்பது உடைக்க இயலாத மிகச்சிறிய துகள், இதுவும் சரியான கூற்று. செயற்கையான தனிமங்களில் தவறானவை வந்துட்டு செயற்கையான தனிமங்களில் தவறானவை விடை தாமிரம். கொடுக்கப்பட்ட செயற்கையான தனிமங்கள் தனிமங்களில் தவறானது தாமிரம். அப்படின்னா புளுட்டோனியம், புரோமோதியம் மற்றும் டெக்னீசியம் எல்லாமே செயற்கையான தனிமங்களாகும். புளுட்டோனியம், புரோமோதியம், டெக்னீசியம் எல்லாமே செயற்கையான தனிமங்களாகும். தவறானவை பார்த்தீங்கன்னா தாமிரம். ஒரு வேதிவினை நிகழும் போது உருவாகும் வினைவிளை பொருட்களின் மொத்த நிறையானது வினைபடு பொருட்களின் மொத்த நிறைக்கு சமம் என்றவர் வந்துட்டு விடை லவாய்சியர். மாறா விகித விதியை கூறியவர் வந்துட்டு விடை ஜோசப் பிரவுஸ்ட். மாறா விகித விதியை கூறியவர் விடை ஜோசப் பிரவுஸ்ட். ஒரு அணுவின் வேதிப்பண்புகள் தீர்மானிப்பவை எலக்ட்ரான்கள். ஒரு அணுவின் வேதிப்பண்புகள் தீர்மானிப்பவை ஒரு அணுவின் வேதிப்பண்புகள் தீர்மானிப்பவை எலக்ட்ரான்கள். அயனிகளின் வகைகள் விடை இரண்டு. கதிர்கள் நேர்கோட்டில் செல்கின்றன. கதிர்கள் நேர்கோட்டில் செல்கின்றன. கதிர்கள் துகள்களால் ஆனவை. கதிர்கள் மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தால் விலக்கம் அடைகின்றன. அவை நேர்மின்னூட்டம் கொண்டுள்ளதால் எதிர்மின்வாயை நோக்கி விலக்கம் அடைகின்றன. விடை வந்துட்டு ஆனோடு கதிர்களின் பண்புகள். இவை எல்லாமே ஆனோடு கதிர்களின் பண்புகள். அப்புறம் மின்சாரம் காற்றின் வழியே பாயும் பொழுது வாயு மூலக்கூறுகளிலிருந்து புரோட்டான் வெளியேறுவதால் அயனிகள் உருவாகின்றன. இது வந்து தவறான கூற்றாகும். இது மின் இறக்கம் எனப்படும். இது மின் இறக்கம் எனப்படும் சரியான கூற்று. முதன் முதலில் அணுவை பற்றி அறிவியல் பூர்வமான கொள்கையை வெளியிட்டவர் வந்துட்டு ஜான் டால்டன். அனைத்து அணுக்களும் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற தங்களது அணு இணைதிறன் கூட்டில் எவ்வளவு எலக்ட்ரான்களை பெற்றிருக்க வேண்டும்? இரண்டு அல்லது எட்டு. பிளக்க இயலாத மிகச்சிறிய துகள்களை அணு என்று அழைத்தவர் வந்துட்டு டெமாக்ரிடிஸ். பிளக்க இயலாத மிகச்சிறிய துகள்களை அணு என்று அழைத்தவர் வந்துட்டு டெமாக்ரிடிஸ். கேத்தோடு கதிர்கள் டேஸ் உருவாக்கப்பட்டவை எதிர்மின் சுமை பெற்ற துகள்கள். கேத்தோடு கதிர்கள் வந்துட்டு எதிர் மின் சுமை பெற்ற துகள்கள். நியூட்ரானை கண்டுபிடித்தவர் வந்துட்டு விடை ஜேம்ஸ் சாட்விக். நியூட்ரானை கண்டுபிடித்தவர் விடை ஜேம்ஸ் சாட்விக். ஒரே தனிமத்தின் அணுக்கள் ஒரே அணு நிறைகளை பெற்றுள்ளன. தவறான கூற்று. வெவ்வேறு தனிமங்கள் அணுக்கள் வெவ்வேறு அணு நிறைகளை பெற்றுள்ளன. சரியா தவறான கூற்றாகும். ஒரே தனிமத்தின் அணுக்கள் ஒரே அணு நிறைகளை பெற்றுள்ளன. தவறு. வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் வெவ்வேறு அணு நிறைகளை பெற்றுள்ளன. தவறான கூற்றாகும். எலக்ட்ரான் எலக்ட்ரான் விடை வந்துட்டு ஒன்பது புள்ளி ஒன்னு எலக்ட்ரான் ஒன்பது புள்ளி ஒன்னு இன்ட்டு பத்தின் மைனஸ் இருபத்தெட்டு கிராம். புரோட்டான் வந்துட்டு புரோட்டான் நியூட்ரான் வந்துட்டு ஒன்று புள்ளி ஆறு இன்ட்டு பத்தின் மைனஸ் இருபத்தி நாலு கிராம். எலக்ட்ரான் வந்துட்டு ஒன்பது புள்ளி ஒன்னு இன்ட்டு பத்தின் மைனஸ் இருபத்தெட்டு கிராம். புரோட்டானும் நியூட்ரானும் ஒன்னு புள்ளி ஆறு இன்ட்டு பத்தின் மைனஸ் இருபத்தி நாலு கிராம். ஒரே தனிமத்தின் அணுக்கள் அனைத்து பண்புகளிலும் ஒத்திருக்கின்றன. சரியான கூற்று. ஒரே தனிமத்தின் அணுக்கள் அனைத்து பண்புகளிலும் ஒத்திருக்கின்றன. சரியான கூற்று. அணு என்பது இயற்பியல் வினையில் ஈடுபடக்கூடிய மிகச்சிறிய துகளா? இயற்பியல் இது தவறான கூற்று. அணுவை ஆக்கவோ அழிக்க முடியாது. அணுவானது அழிக்க முடியாத துகள்.
சரியான கூற்று. வேதியியல் வாய்ப்பாடு எழுதும் வழிமுறைகளில் தவறானது வந்துட்டு அயனிகளின் இணைதிறன்களை தனிமங்களின் குறியீட்டிற்கு கீழ்ப்புறத்தில் எழுத வேண்டும். இது மட்டும் தவறான கூற்றாகும். வேதியியல் வாய்ப்பாடு எழுதும் வழிமுறைகள் தவறானது. அயனிகள் இணைதிறன்களை விட தனிமங்களின் குறியீடு கீழ்ப்புறத்தில் எழுத தவறான கூற்றாகும். நேர இணைகளின் குறியீடு இடதுபுறத்திலும் எதிரணியின் குறியீடு வலதுபுறத்திலும் எழுத வேண்டும். சரியான கூற்று. ஒரு தனிமம் அல்லது அயனியின் குறியீட்டை அருகருகே எழுத வேண்டும். ஒரு தனிமம் அல்லது அயனியின் குறியீடு அருகே எழுத வேண்டும். சரியான கூற்று. அப்புறம் பொருண்மை அழியா விதி வந்துட்டு விடை லவாய்சியர். பொருண்மை அழியா விதி வந்துட்டு அழியா விதி லவாய்சியர். மாறா விகித விதி வந்துட்டு மாறா விகித விதி ஜோசப் பிரவுஸ்ட். மாறா விகித விதி விடை ஜோசப் பிரவுஸ்ட். கேத்தோடு கதிர்கள் வந்துட்டு கேத்தோடு கதிர்கள் வந்து விடை சர் வில்லியம் குரூக்ஸ். ஆனோடு கதிர்கள் வந்துட்டு விடை கோல்ஸ்டீன். நியூட்ரான் வந்துட்டு நியூட்ரான் வந்துட்டு James Chadwick. Neutron James Chadwick. விடை ஜேம்ஸ் சாட்விக். வேதி சமன்பாடு என்பது ஒரு வேதிவினையில் குறியீடுகள் மற்றும் ஒரு வேதி வேதி சமன்பாடு என்பது ஒரு வேதிவினையில் குறியீடுகள் மற்றும் வாய்ப்பாடுகள் வடிவத்தில் எடுத்துக்கொள்ளும் குறியீட்டு முறையாகும். சரியான கூற்றாகும். பிளம் புட்டிங் மாதிரி அல்லது தர்பூசணி பழ மாதிரி என அழைக்கப்படுவது யாருடையது? விடை தாம்சனின் மாதிரி. எம்முறையில் அமோனியா உருவாதல் வினை நடைபெறுகிறது? ஹேபர் முறை. ஹைட்ரஜன் வாயுவை மின்னிறக்க குழலில் எடுத்துக்கொள்ளும் பொழுது பெறப்படும் நேர்மின் துகள் வந்துட்டு புரோட்டான். ஹைட்ரஜன் வாயுவை மின்னிறக்க குழாயில் எடுத்துக்கொள்ளும் பொழுது பெறப்படும் நேர்மின் தொகை வந்துட்டு புரோட்டான். இயற்கையில் கிடைக்கக்கூடிய தனிமங்கள் வந்துட்டு தொண்ணூத்தி இரண்டு. பாடம் ஐந்து, விலங்குகளின் இயக்கம். டை ஆர்த்ரோசிஸ் மூட்டு என்பது விடை சினோவியல் மூட்டு. உடலின் ஒன்றல்லது அதற்கு மேற்பட்ட பகுதிகளில் உயிரினங்கள் தங்களது இடம் அல்லது நிலையை மாற்றும் செயல் வந்துட்டு இயக்கமாகும். இயக்கங்களின் வகைகள் வந்துட்டு மூன்று. மனித எலும்பு கூட்டின் மிக நீளமான மற்றும் வலிமையான எலும்பு வந்துட்டு விடை வந்துட்டு மிக நீளமான மற்றும் வலிமையான எலும்பு வந்துட்டு தொடை எலும்பு மற்றும் பீமர். சிறுத்தை மணிக்கு டேஸ் கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது, எழுபத்தாறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. உணவை கண்டுபிடித்தல், கடுமையான வானிலையை தவிர்த்தல், வேட்டையாடுபவர்களை இடமிருந்து தப்பித்துக் கொள்ளுதல் போன்ற செயல்கள் வந்துட்டு இடம்பெயர்தல். உணவை கண்டுபிடித்தல், கடுமையான வானிலையை தவிர்த்தல், வேட்டையாடுபவர்கள் இடமிருந்து தப்பித்துக் கொள்ளுதல் போன்ற செயல்கள் விடை இடம்பெயர்தல். ஒரு விலாய் எலும்புக்கும் மார்பக எலும்புக்கும் இடையில் அல்லது முதுகெலும்புகளுக்கு இடையில் உள்ள மூட்டு எதற்கு எடுத்துக்காட்டு? விடை சற்று நகரக்கூடிய மூட்டுகள். எத்தனை எலும்புகள் இணைந்து முகத்தை உருவாக்குகின்றன? விடை பதினான்கு. இயக்கம் போலிக்கல்கள் மூலம் நடைபெறுகிறது. இரண்டு, செல்லின் உள்ள புரோட்டோபிளாசம் நகரும் போது இவையும் சேர்ந்து இயக்கத்தை ஏற்படுத்துகின்றன. விடை வந்துட்டு அமீபாய்டு இயக்கம். அதாவது இயக்கம் போலிக்கல்கள் மூலம் நடைபெறுகிறது. இரண்டு, செல்லில் உள்ள புரோட்டோபிளாசம் நகரும் போது இவையும் சேர்ந்து இயக்கத்தை ஏற்படுத்துகின்றன. விடை அமீபாய்டு இயக்கம். மிதக்கும் விலா எலும்புகள் எத்தனை? விடை இரண்டு ஜோடி. மூன்று ஜோடி தசைகள் சுருங்கி விரிந்து அதன் மூலம் எலும்புகள் நகர்கின்றன. இது வந்துட்டு தவறான கூற்றாகும். எலும்புடன் எலும்பை இணைக்கும் திசுக்களின் நிலைநான்கள் வந்துட்டு லெகமெண்ட். எலும்புடன் எலும்பை இணைக்கும் திசுக்களின் நிலைநான்கள் வந்துட்டு விடை லெகமெண்ட். மூன்று ஜோடி இணைந்த கால்கள் காணப்படுவது கரப்பான் பூச்சியில் காணப்படுகிறது. பறவைகளின் பின்னங்கல்கள் டேஸாக மாறியுள்ளன, நகங்களாக மாறியுள்ளன. பறவைகளின் பின்னங்கல்கள் நகங்களாக மாறியுள்ளன.
பாம்புகளின் இயக்கம் விடை சறுக்கு இயக்கம். டேஸ் மில் திசுக்களால் ஆனவை அல்லது அவை மூட்டுகளின் செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. விடை டெண்டான்கள். டெண்டான்கள் மில் திசுக்களால் ஆனவை. முடியின் வேர்களில் தசைகள் உள்ளன. சரி. விடை வந்துட்டு சரி. புன்னகைக்க டேஸ் தசைகளும் கோபப்பட டேஸ் தசைகளும் தேவைப்படுகின்றன. புன்னகைக்க பதினேழு தசைகளும் கோபப்பட வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு தசைகளும் தேவைப்படுகின்றன. சீட்டா எனப்படும் ஏராளமான நீட்சிகள் காணப்படுவது எதில்? விடை மண்புழு. சீட்டா எனப்படும் ஏராளமான நீட்சிகள் காணப்படுவது விடை மண்புழு. பெல்விக் வளையம் என்பது விடை இடுப்பெலும்பு. புறச்சட்டகம் விடை எக்ஸோஸ்கெலிட்டன். புறச்சட்டகம் விடை எக்ஸோஸ்கெலிட்டன். அகச்சட்டகம் வந்துட்டு எண்டோஸ்கெலிட்டன். புறச்சட்டகம் வந்துட்டு விடை எக்ஸோஸ்கெலிட்டன், அகச்சட்டகம் வந்துட்டு எண்டோஸ்கெலிட்டன். அசைக்கூடிய தன்மையின் அடிப்படையில் மூட்டுகள் எத்தனை வகைப்படும்? விடை மூன்று. பறவைகள் பறக்கும் வகைகள் வந்துட்டு விடை இரண்டு. மீன்கள் ஒரு இணையான துடுப்புகளையும் ஒரு இணையற்ற துடுப்பும் கொண்டுள்ளன. விடை தவறு. முதுகெலும்பு, முதுகெலும்பு தொடர், கீழ்த்தாடை, அன்னம், தாழ்வான நாசிக்குழல், நாவடி வலை எலும்பு ஆகியவற்றில் காணப்படுவது விடை ஒழுங்கற்ற எலும்புகள். முதுகெலும்பு, முதுகெலும்பு தொடர், கீழ்த்தாடை, அன்னம், தாழ்வான நாசிக்குழல், நாவடி வலை எலும்பு ஆகியவற்றில் காணப்படுவது விடை ஒழுங்கற்ற எலும்புகள். வளரும் கருவின் புறப்படை அல்லது இடைப்படை அடுக்கிலிருந்து இது உருவாகிறது. விடை புறச்சட்டகம். இடம்பெயர்தல். இடம்பெயர்தலுக்கு ஆற்றல் அவசியம் தேவையில்லை. இயக்கத்திற்கு ஆற்றல் தேவை. இரண்டும் சரியான கூற்று. இடம்பெயர்தலுக்கு இடம்பெயர்தலுக்கு ஆற்றல் அவசியம் தேவையில்லை, இயக்கத்திற்கு ஆற்றல் தேவை. இரண்டும் சரியான கூற்று. நடப்பது என்பது தன்னிச்சையற்ற இயக்கமாகும். தவறான கூற்றாகும். சுவாசம் என்பது தன்னிச்சையான இயக்கமாகும். தவறான கூற்றாகும். உயர்நிலை முதுகெலும்புகளில் எத்தனை வகையான தசைகள் காணப்படுகின்றன? விடை மூன்று. மண்டையோடு என்பது எத்தனை எலும்புகளால் ஆனது? விடை இருபத்தி இரண்டு. மேல்கையை உருவாக்குவது விடை ஹீமரஸ். மேல்கையை உருவாக்குவது விடை ஹீமரஸ். பந்து கிண்ண மூட்டு வந்துட்டு பந்து கிண்ண மூட்டு விடை தோள்பட்டை எலும்பு. வழுக்கு மூட்டு விடை முள் எலும்பு. சேனமூட்டு விடை வந்து வந்துட்டு சேனமூட்டு கட்டை விரல் தோள்பட்டை உட்செவி. கட்டை விரல் தோள்பட்டை உட்செவி. கீழ்மூட்டு விடை முழங்கால் முழங்கை கணுக்கால். கீழ்மூட்டு வந்துட்டு முழங்கால் முழங்கை கணுக்கால். ரேடியல் தசைகள் கண்ணின் பார்வையை சிறிதாக மாற்றுகின்றன. தவறான கூற்றாகும். வட்ட தசைகள் கண்ணின் பார்வையை அகலமாக மாற்றுகின்றன. இதுவும் தவறான கூற்றாகும். முள்ளெலும்பு தொடரில் உள்ள கழுத்தெலும்புகள் முள்ளெலும்பு தொடரில் கழுத்தெலும்புகள் ஏழு, மார்பெலும்புகள் பனிரெண்டு, வாலெலும்புகள் மூன்று. முள்ளெலும்பு தொடரில் உள்ள கழுத்தெலும்புகள் ஏழு, மார்பெலும்புகள் வந்துட்டு பனிரெண்டு, வாலெலும்புகள் மூன்று. மனித உடலுக்கு கடினத்தன்மை அல்லது கட்டமைப்பை வழங்குவது விடை எலும்பு மண்டலம். ஆறாவது பாடம் வளர் இளம் பருவமடைதல் பற்றி பார்ப்போம். பருவமடையும் போது ஏற்படும் மாற்றங்கள் எத்தனை? விடை நான்கு. பருவமடையும் போது ஏற்படும் மாற்றங்கள் விடை நான்கு. விந்தகங்கள் மற்றும் அண்டங்கள் முறையே ஆண் மற்றும் பெண்களின் இரண்டாம் நிலை பாலுறுப்புகள் எனப்படும் தவறான கூற்றாகும். ஆண்களின் இனப்பெருக்க சுரப்பிகளான விந்தகங்கள் டெஸ்ட்ரோஸ் டெஸ்டோஸ்டிரானை வெளியேற்றுகின்றன. சரியான கூற்றாகும். பெண்களின் இனப்பெருக்க சுரப்பிகள் அண்டங்கள் ஈஸ்ட்ரோஜனை வெளியேற்றுகின்றன. சரியான கூற்று. இரண்டுமே சரியான கூற்றாகும். ஆண்களின் இனப்பெருக்க சுரப்பிகளான விந்தகங்கள் டெஸ்டோஸ்டிரானை வெளியேற்றுகின்றன. சரி. பெண்களின் இனப்பெருக்க சுரப்பிகள் அண்டங்களை ஈஸ்ட்ரோஜனை வெளியேற்றுகின்றன. சரியான கூற்றாகும். டேஸ் வயதிற்கு இடைப்பட்ட காலம் வளரிளம் பருவம் எனப்படும். விடை பதினொன்று முதல் பத்தொன்பது வயதிற்கு இடைப்பட்ட காலம் வளரிளம் காலம் எனப்படும். கர்ப்ப காலத்தின் நாட்கள் வந்துட்டு இருநூத்தி எண்பது. பருவமடைதலின் போது இடுப்பிற்கு கீழ் உள்ள பகுதி ஆனது டேசால் அகன்று காணப்படுகிறது. பெண்களுக்கு அகன்று காணப்படுகிறது. பருவமடைதலின் போது இடுப்பிற்கு கீழ் உள்ள பகுதியானது பெண்களுக்கு அகன்று காணப்படுகிறது. பெண் இனப்பெருக்க ஹார்மோன்கள் விடை வந்துட்டு ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்ட்ரான். பெண் இனப்பெருக்க ஹார்மோன்கள் வந்துட்டு ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்ட்ரான். வளரிளம் பருவத்தில் ஆண்களின் உயரத்தில் சராசரி இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் அதிகரிக்கும். பெண்களின் உயரத்தில் சராசரி இருபத்தி மூணு சென்டிமீட்டர் அதிகரிப்பு ஏற்படுகிறது. தவறான கூற்றாகும். பாலூட்டும் போது பாலை உற்பத்தி செய்வது இதன் பணி. லாக்டோஜெனிக் மற்றும் புரோலாக்டின். பாலூட்டும் போது பாலை உற்பத்தி செய்வது லாக்டோஜெனிக். விடை வந்து லாக்டோஜெனிக் மற்றும் புரோலாக்டின் இரண்டுமே. பருவமடைதல் விடை வந்துட்டு பாலின முதிர்ச்சி. ஆடம்ஸ் ஆப்பிள் வந்துட்டு ஆடம்ஸ் ஆப்பிள் வந்துட்டு குரல் மாற்றம். ஆண்ட்ரோஜன் டெஸ்ட்ரோ டெஸ்ட்ரோஸ்டரான். ஐசிஎஸ்கே ஐசிஎஸ்கேச் வந்துட்டு தசை உருவாக்கம். ஐசிஎஸ்கேச் தசை உருவாக்கம். மாதவிடைவு வந்துட்டு மாதவிடைவு நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பது வயது. பருவமடைதல், பாலின முதிர்ச்சி. ஆடம்ஸ் ஆப்பிள் வந்துட்டு விடை வந்துட்டு குரல் மாற்றம். ஆண்ட்ரோஜன் வந்துட்டு ஆண்ட்ரோஜன் டெஸ்ட்ரோஸ்ட்ரான் ஆண்ட்ரோஜன் டெஸ்ட்ரோஸ்ட்ரான். ஐசிஎஸ்ஹெச் வந்துட்டு தசை உருவாக்கம். மாதவிடைவு நாற்பத்தி ஐம்பது வயது. குழந்தை பருவத்தில் உடல் பகுதியை விட டேஸ் அதிகமாக வளர்ச்சி வருகின்றன. கால்கள் பகுதி வளர்ச்சி வருகின்றன. குழந்தை பருவத்தில் உடல் பகுதியை விட கால்கள் பகுதிகள் அதிகமாக வளர்ச்சி வருகின்றன. வளரிளம் பருவான்கள் வளரிளம் பருவ ஆண்கள் மற்றும் பெண்கள் பலரின் முகத்தில் காணப்படும் பருக்கள் டேஸ் சுரப்பின் சுரப்பினால் உண்டாகின்றன. எண்ணெய் சுரப்பினால். வளரிளம் பருவ ஆண்கள் மற்றும் பெண்கள் பலர் முகத்தில் காணப்படும் பருக்கள் டேஸ் சுரப்பின் சுரப்பினால் உண்டாகின்றன. விட எண்ணெய் சுரப்பின் சுரப்பினால் உண்டாகின்றன. அண்டம் விடுபடுதலிருந்து டேஸ் நாள் தோன்றும். அண்டம் விடுபடுதலிருந்து பதினான்காவது நாள் தோன்றும். அண்டம் விடுபடுதலிருந்து டேஸ் நாள் தோன்றும், பதினாலு நாள் தோன்றும். எலும்பு உடையும் தன்மையை தடுக்க அதிக அளவில் எடுத்துக்கொள்வது கால்சியம். எலும்பு உடையும் தன்மையை தடுக்க அதிக அளவில் எடுத்துக்கொள்வது விடை கால்சியம். குழந்தை பிறப்பின் போது தசைகளை சுருக்க செய்து குழந்தை பிறப்பை எளிதாக்குவது விடை ஆக்சிடோசின் ஹார்மோன். குழந்தை பிறப்பின் போது தசைகளை சுருங்க செய்து குழந்தை பிறப்பை எளிதாக்குவது விடை ஆக்சிடோசின் ஹார்மோன். வளரிளம் பருவம் என்ற செல்ல சொல்லானது அட்டோலசர் என்ற மொழி வார்த்தையிலிருந்து வந்ததாகும். லத்தீன் அடோலசர் லத்தீன். வளரிளம் பருவம் என்ற சொல்லானது அடோலசர் என்ற எந்த மொழி வார்த்தையிலிருந்து வந்ததாகும்? விடை லத்தீன். வளரிளம் பருவத்தில் ஆண்களின் குரல் ஒலிப்பெட்டகமானது வளர்ச்சியுற்று தடிமனாக இருப்பதால் குரலானது மென்மையாக உள்ளது. இது தவறான கூற்றாகும். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய நாப்கின்கள் அல்லது டாம்பூன்களை பயன்படுத்துதல் நோய் தொற்றுக்கான வாய்ப்பு அதிகரிக்கின்றது. இது தவறான கூற்றாகும். தைராய்டு சுரப்பி தொடர்புடைய நோய்களை தடுப்பதில் டேஸ் உதவுகிறது. அயோடின். தைராய்டு சுரப்பி தொடர்புடைய நோய்களை தடுப்பதில் டேஸ் உதவுகிறது. விடை அயோடின். ஆண்களின் இனப்பெருக்க நடத்தைகள் ஹார்மோன் வந்துட்டு எஃப்எஸ்ஹெச் தவறான கூற்றாகும். பெண்களின் இனப்பெருக்க நடத்தைகள் வந்துட்டு எல்ஹெச், இதுவும் தவறான கூற்றாகும். ஈஸ்ட்ரோஜன் ஒரு தனித்த ஹார்மோன் அல்ல, அது ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பல ஸ்டெராய்டு ஹார்மோன்களின் தொகுப்பாகும். சரியான கூற்றாகும். ஈஸ்ட்ரோஜன் ஒரு தனித்த ஹார்மோன் அல்ல, அது ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பல ஸ்டெராய்டு ஹார்மோன்களின் தொகுப்பாகும். சரியான கூற்றாகும். வளர்ச்சி என்பது அனைத்து உயிரினங்களிலும் காணப்படும் ஒரு இயற்கையான நிகழ்வாகும். சரியான கூற்றாகும். அனைத்து உயிரினங்களும் முதிர்ச்சி அடையும் வரை வளர்ச்சி அடைகின்றன. சரியான கூற்றாகும். கூற்றில் சரியானது வந்துட்டு அனைத்தும் சரி. கருவுற்ற முட்டை வளர்ச்சி அடைந்தவுடன் அது கருப்பையில் புதிய பதிய வைக்கப்படுகிறது. கருவுற்ற முட்டை வளர்ச்சி அடைந்த பிறகு அது கருப்பையில் பதிய வைக்கப்படுகிறது. சரியான கூற்றாகும். கார்பஸ் லூட்டியம் தொடர் வளர்ச்சியினால் அதிக அளவு புரோஜெஸ்ட்ரான் உற்பத்தி செய்யப்படுகிறது. சரியான கூற்றாகும். அண்டத்தில் இருந்து விடுபட்ட அண்டம் பெலோபியன் நாளத்தை அடைந்தவுடன் கருவுறுதல் நடைபெறுகிறது. சரியான கூற்றாகும். இந்த கூற்றில் வந்து எல்லாமே அனைத்துமே சரி. கருவுற்ற முட்டை வளர்ச்சி அடைந்தவுடன் அது கருப்பையில் பதிய வைக்கப்படுகிறது. சரியான கூற்றாகும். கார்பஸ் லூட்டியம் தொடர் வளர்ச்சியினால் அதிக அளவு புரோஜெஸ்ட்ரான் உற்பத்தி செய்யப்படுகிறது. சரியான கூற்றாகும். அண்டத்தில் இருந்து விடுபட்ட அண்டம் பெலோபியன் நாளத்தை அடைந்தவுடன் கருவுறுதல் நடைபெறுகிறது. இதுவும் சரியான கூற்றாகும். மாதவிடாவின் போது புரோஜெஸ்ட்ரான் அளவு வந்துட்டு நின்று விடுகிறது. மாதவிடாவின் போது புரோஜெஸ்ட்ரான் அளவு டேஸ் விடை நின்று விடுகிறது. ஆடம் சாப்பில் என்பது இதன் வளர்ச்சி குறிக்கிறது. விடை குரல் வலை. ஆடம் சாப்பில் என்பது இதன் வளர்ச்சியை குறிக்கிறது. விடை குரல் வலை.